ஜஸ்ட்டு மிஸ்ஸு, இல்லைனா 5 லட்ச ரூபாய் ஒர்த்தான பொருட்களை எல்லாமே நான் வந்து பறி கொடுத்துருப்பேன். ஆமாம், சவுதி அரேபியாவில் 2016 டைமில் நான் என்ன பண்ணேன்னா, ரியாத்லேருந்து தமாம்க்கு என்னோடய ரிலேட்டிவ்ஸை பார்க்குறதுக்காக வந்தேன். தமாமில் அவங்கள பார்த்து முடிச்சுட்டு ரிட்டர்ன் வந்து நான் போனது பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் தான் போனேன். அந்த டைமில் என்கிட்ட கார் இல்லை. ஸோ சாப்கோ பஸ் தான் நான் யூஸ் பண்ணுவேன் மோஸ்ட்லி. நான் சாப்கோ பஸ்ஸை யூஸ் பண்ணிவிட்டு டேரெக்டாக ரியாத் பஸ் ஸ்டாப்க்கு வந்து நான் இறங்கிட்டேன். ஆல்ரெடி என்னோட ரிலேட்டிவ்ஸ்னால் எங்கே பல தின்னி கொட்டை போட்ட ஆளுங்க, சவுதி அரேபியாவில் பல வருஷமாக இருக்கிறதால அவங்க ஆல்ரெடி என்கிட்ட சொல்லிட்டாங்க, அரேபியங்க டாக்ஸி மட்டும் எப்போவுமே எடுக்காத, அதுவும் வண்டி வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்துச்சுன்னா கேர்ஃபுல்லாக இரு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்போலேருந்து நான் பயந்துக்கிட்டு நிறைய அரபிக வண்டி எடுக்கவும் மாட்டேன். எப்போவுமே நான் எடுக்கிறது பாகிஸ்தானி, இந்தியன் இல்லை பங்காளியோட டாக்ஸியை தான் எடுப்பேன். அன்றைக்கி அப்படி தான் நான் பஸ் ஸ்டாப் விட்டு வெளில வரும்போது நிறைய சவுதிஸ்லாம் வண்டியை நிப்பாட்டி என் கூட வா என் கூட வான்னு சண்டை போட்டுக்கிட்டாங்க. நான் சொன்னேன், இல்லை சார் என்னால் வர முடியாது, என்னோடய பிரதர் வெளில வெயிட் பண்ணுறாரு அப்படின்னு பொய் சொல்லிட்டு அவங்கள எல்லாமே அப்படியே கடந்துட்டு வெளியில் எஸ்கேப் ஆகி வந்துட்டேன். ரோடுக்கு வந்துட்டேன். வந்த அப்புறம் அந்த ரோட்டில் ஒரு பாகிஸ்தானி டாக்ஸி டிரைவர் கிராஸ் பண்ணார். அவரை நான் கை போட்டு நிப்பாட்டி, சார் இந்த மாதிரி ஹாராக்கு போகணும் அப்படின்னு பேசி அவர் கூட பேரை பேசிட்டு வண்டியில் ஏறிட்டேன். ஏன் கெட்ட நேரமாக தெரியல, இல்லை அவரோட டாக்ஸி டிரைவரோட கெட்ட நேரமாக தெரியல, என்கிட்ட டாக்ஸி வேணுமான்னு கேட்டாங்க இல்லையா சவுதிக்காரங்க, அவங்க கண்ணில் நான் பட்டுட்டேன். ஸோ பட்டோன்னே அவர் என்ன பண்ணார், இந்த டாக்ஸியை வந்து ரெண்டு பேர் படத்தில் வரா மாதிரி ரெண்டு பேர் டாக்ஸியை வந்து முன்னாடி வந்து நிப்பாட்டிட்டாங்க. ரோட்லேயே ரெண்டு வண்டி வந்து கிராஸில் வந்து நிப்பாட்டிட்டாங்க. ஸோ இவர் என்ன பண்ணார், பாகிஸ்தானி வந்து வண்டி ரிவர்ஸில் எடுக்கிறாரு. பார்த்து அங்கேயும் ரெண்டு வண்டி வந்து நின்றுச்சு. ஸோ இந்த பாகிஸ்தானி டிரைவர் என்ன பண்ணாருன்னா, ரெண்டு ரோட்டுக்கு நடுவில் ஒரு டிவைடர் மாதிரி ஒன்று இருக்கும், சின்ன பிளாட்ஃபார்ம் மாதிரி, அது பேர் தெரியல. அதில் வண்டி ஏற்றி அப்படி இறக்கி ஆப்போசிட் ரோடுக்கு வந்துட்டார். ஸோ அந்த வந்துட்டு அங்கே ஒரு 10 அடி கூட தாண்டி இருக்க மாட்டோம், ஆப்போசிட்டில் போலீஸ். இப்போ நான் நினச்சேன், ஓகே இப்போ போலீஸ் வந்துட்டாங்க, அந்த சவுதிக்காரங்களை விட மாட்டாங்க அப்படின்னு நினச்சா, நேராக போலீஸ்காரன் வந்து ஃபைன் போட்டது இந்த பாகிஸ்தானி மேலே தான். நீ எவ்வளோ தைரியம் இருந்தால் வண்டியை வந்து இந்த மாதிரி ஏற்றி இறக்கிருப்ப அப்படின்னு சொல்லி அவன் மேலே ஃபைன் போட்டு வண்டியை ஓர கட்ட சொல்லிட்டாங்க. நான் இறங்கி சொன்னேன், சார் இவர் வேணும்னு சொல்லி பண்ணலை, இந்த மாதிரி வண்டியை வந்து மறைச்சாங்க அப்படி இப்படின்னு சொன்னேன். அவர் வந்து வாய் மூடு அப்படின்னு அந்த அந்த தோரணையில் அவர் பேசினார். இவர்கிட்ட சொல்லி என்ன நடக்க போகுது, நானும் கம்முன்னு நின்ட்டேன். அதுக்கப்புறம் நாங்கள் வெளியில் கையில் வந்து என்னோடய பேக் வச்சுருக்கேன். என் பேக்கில் வந்து ஆஃபீஸோட 2 மேக்புக் இருக்குது, அண்டு ஒரு ஐபேட் இருக்குது, என்னோடய 2 ஐஃபோன்ஸ் இருக்குது. கையில் வந்து ஒரு 5000 ரியால் கிட்ட பணம் வச்சுருக்கேன் வீட்டுக்கு அனுப்புறதுக்காக. Wait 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 wait, video stop பண்ணதுக்கு மன்னிக்கணும். ஏன்னா இன்ஸ்டாகிராமில் என்னால் முழு வீடியோ போட முடியாது. அண்ட் நீங்கள் இந்த வீடியோ யூடியூப் ஷார்ட்ஸில் பார்த்துட்ருக்கீங்கன்னா கீழே லிங்க் இருக்கும், நீங்கள் போய் இதோட முழு வீடியோ பார்த்துக்கலாம். நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்துட்ருக்கீங்கன்னா கீழே ஒரு லிங்க் இருக்கும், அதில் போய் முழு வீடியோ நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த கதை கொஞ்சம் பெரிய கதை, அதனால என்னால் இன்ஸ்டாகிராமில் போட முடியல. நீங்கள் ஃபேஸ்புக்கில் இல்லை யூடியூப்பில் போய் இதோட முழு வீடியோ பார்த்துக்கலாம். அடுத்த நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.